ஏய், கேமராடா அடிச்சுமா நானு.
கண்ணம்மா எத்தனை நாள் இருப்ப? அடி எட்டடி உச்சிக்குள்ள கண்ணம்மா எத்தனை நாள் இருப்ப? அடி எத்தனை நாள் இருப்ப கண்ணம்மா புள்ளக துன்பெடுக்க? அடி எத்தனை நாள் இருப்ப கண்ணம்மா புள்ளக துன்பெடுக்க? அடி வரை
ஏன் போய் படுத்துட்டானா? உள்ள போய் படுத்துட்டானா?
பாட்டியெல்லாம்
சொல்லுடி சொல்லுடி.
ஒரு நாள் செத்து மாடி ஓமடி.
ஒரு நாள்
இது அத்தனை வேஷமடி ஒரு நாள் செத்து மாடி ஓமடி.
ஒரு நாள்.
அது பாரத தாய்நாடு.
மணப்பாரா மாடு கட்டி, மணப்பாரா மாடு கட்டி, மாமியால தாலி கட்டி, கொழுந்தையால இழுத்து போடு ஜனக்கண்ண, கூட்டமாக இருக்குமடா ஜனக்கண்ண. ஏய் ஏய், நிரோத்ரா நிரோத்து நிரோத்ரா நிரோத்து.
அது எந்த கடையில விற்கிறாங்க? ஏங்க அது எந்த கடையில விற்கிறாங்க?
ஓ, நீ தானே சொன்ன நிரோத்ரான்னு.
இப்ப என்ன பாட்டு பாடுனீங்க நீங்க?
பாட்டு பாடிட்டு இருக்குள்ள யார் நிறுத்துன்னு சொன்ன?
நீங்க என்ன பாட்டு பாடுனீங்க பாபு?
ஓ தத்தி ஓ தத்தி ஓ தத்தி, ஏய் கடல் போடுறாங்க. ஓ தத்தி ஓ தத்தி ஓ தத்தி. ஆ, என்னன்னு கேளு.
ஆனா ஒரு பெண்ணு வந்த உடனே ஒரு பாட்டு அழகா இந்த மயில் ஆட வேண்டும் என்றால் இந்த குயில் பாட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ, மயில் ஆட வேண்டும் என்றால் இந்த குயில் கூவ வேண்டும்.
எப்படி இந்த குயில் பாட வேண்டும்? ஆமா, நீங்க எதுக்குமே இல்லாத மணப்பாறை மாடி கட்டி, அப்புறம்
சரிதான். ஆ ஆ, மாமியால தாலி கட்டி.
மாமியார தாலி கட்டி.
இது என்ன உலகம் இப்ப?
நான் என்ன சொல்றேன்னா, இது கலியுகம்.
இருமா, இது என்ன உலகம்? கம்ப்யூட்டர் உலகம்.
எது இதுவா?
ஆ, இன்னைக்கு இங்க இருந்து விழுப்புரம் போறோம், ஒரு ஜாமான் கடையில போறோம், எங்களை ஜாமான் கடையில ஒரு தட்டு வாங்குறோம், ஒரு தமிழார் பிரி.
ஆஹா ஆஹா, வெங்கல ஜாமாங்கல்ல ஒரு தட்டு வாங்குறாங்க. உண்மைதான் உண்மைதான்.
ஆ, அதாண்ட ஒரு மெடிக்கலுக்கு போறோம், ஒரு சோப்பு வாங்குறோம், ஒரு ஷாம்பு பிரி.
ஆஹ் சோப்பு வாங்குறோம், ஒரு ஷாம்பு பிரி.
ஆமா, ஒரு ஊருக்கு போறோம், ஒரு பொண்ணை கட்டுறோம், மாமியார் பிரி.
உண்மைதான். ஆஹா, ஒரு பொண்ணை கட்டுறோம். டேய் டேய் டேய், என்னது?
என்னம்மா? என்ன?
இப்ப உனக்கு என்ன வயசுங்க?
எனக்கா பதினாறு.
ஐயோ, வெக்க ரொம்ப படாச்சி ஓடு.
அவனுக்கு என்ன வயசு தெரியுமா?
என்ன வயசு?
ஏன் பூடிக்கு ரெண்டு.
என்னது என்னது? ஏங்க இப்ப உங்களுக்கு வயசாயிடுது. நீங்க வந்து கல்யாணம் பண்ணி நீங்க குழந்தை குட்டி பெத்தி எடுத்துட்டீங்க, பேர பெத்தி எடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா
உனக்கு இப்ப பதினாறு வயசு ஆகுது.
எனக்கு இன்னும் கல்யாணம்.
ஆமா.
நீ மாமியால பார்த்து தாலி கட்டுவியா இல்ல உனக்கு கட்டிக்க பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவியா?
மாமேல பார்த்துதான்
வர்றான் நாய.
ஏன்னு கேளு, தாய தண்ணி துறையில பார்த்தா புள்ளைய ஊட்ட போய் பார்க்க வேண்டியதில்லை.
ஆ ஆமா, ஆ மாமி அழகா இருந்தா தானே பொண்ணு மேல.
இந்த வயசுல பாருங்க, இது மாமியார பாக்குதான்.
பின்ன என்ன? அதனால அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு.
என்னங்க பொருத்தமா பாடணும்.
மணப்பாரா மாடு கட்டி, மணப்பாரா மாடு கட்டி, மாமியால தாலி கட்டி, பொழுதியால இழுத்து போடு செல்ல கண்ணு, குடும்ப கூட்டமாக இருக்குமாடா ஜனக்கண்ணு. நீ கேட்ட படத்தை திங்கணுமா செலவு பண்ண பக்குவமா? கேட்ட படத்தை திங்கணுமா செலவு பண்ண பக்குவமா?
செல்ல பயில வை.
அம்மா கையில கொடுத்து போக ஜனக்கண்ணு, அவங்க ஆக்குவாங்க ஜனக்கண்ணு.
ஆடு வெறும் கையில பேக் எங்க? பேக்
ஏறி பலண்டா புள்ள, ஏறி பலண்டா வியாபாரம் புள்ள,
அதெல்லாம் தூக்கி
அடி சூர்யா, ஓ என்னன்னு கேளு.
அண்ணா, ஆ, சரி.
நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
ஓ, நீங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
இல்ல அண்ணன் ஊமி இல்ல, படுத்துக்கிட்டு ஊமி.
ஆ, அண்ணன் தம்பியா?
ஏண்டா டேய், அண்ணன் தம்பி மூணு பேரு.
ஓ, அண்ணன் தம்பி மூணு பேரு.
ஆமா, மூணு பேர்ல நான் தான் பெரியவன்.
ம். ஓ, மூணு பேர்ல நீ தான் பெரிய பெரியவன்.
பெரிய இல்ல பைத்தியம். மூணு பேர்ல பெரியவன்.
ஆ, என்ன ஊரு?
எனக்கு என்ன ஊர்ல பொண்ணு கிடத்து? நம்ம குமார் கூத்தாடுறாரா கோட்டையா மலத்தாரு, அவர் ஊருக்கு மேற்கால ஆத்தூர்ல பொண்ணு கட்டுறது எனக்கு, மேட்டாத்தூர்ல.
ஆமா. ஏ, சரி. ஆத்தூரு. ஆ, ஆ, ஆ.
எங்க நல்லவனுக்கு பண்ருட்டிய பக்கம் ஏரி பாலத்துல பொண்ணு கட்டுறது.
சரி. ஏ, ஆமா.
எங்க சின்னவனுக்கு சூரப்பட்டு வெங்கந்தூர் இருக்கா கண்டாச்சிபுரத்த பக்கம் வெங்கந்தூர்ல பொண்ணு கட்டுறது எங்க சின்னவனுக்கு.
ஏ, சரி. ஆ, ஆ. ஆமா.
ஆனா ஏய் பின்னால எவனும் பேசக்கூடாது, கல்ல எடுத்துதான் அனுப்பி
ஏ, கல்லத்துக்கு அடி போறோம் கம்முனு.
இருந்த உடனே.
ஆ, சரி.
ஆனா எங்க மூணு பேர் பொண்டாட்டியும் எங்க அப்பா வெளி பாசமா வச்சிருப்பாங்க.
ஓ, உங்க மூணு பேரு பொண்டாட்டி உங்க அப்பா வச்சிருக்காரு. வச்சிருக்காரா?
வேணாண்டா, இன்னும் பத்து நாளைக்கு பூமியில இருக்கிற மாதிரி பாரு, சீக்கிரமா நூத்தி எட்டுல ஏறிடாத.
ஆ, பாசமா வச்சிருக்காரு. ஆ, ஆ, ஏ,
ஏய் யானு கேளு, எங்க அப்பாக்காரர்கிட்ட நான் கூட்டி கொடுத்துட்டு இங்க கூத்தாட வந்திருக்கேன்.
ஆ, ஏங்க
எங்க அப்பா பேர்ல பத்து ஏக்கர் சொத்து இருக்கு.
சொத்து இருக்கு.
அதனால வேலைக்கு வேலை சாப்பாடு கொடுப்பாங்க, அவருக்கு துணிமணி துவைச்சு கொடுப்பாங்க.
ஆ, கொடுப்பாங்க.
எங்க அம்மாவை கண்டா மூணு பேருக்கு எதிர்ப்பு.
ஆ, எதிர்ப்பு.
ஏன்னு கேளு, எங்க அம்மா கண்டா பிடிக்காது.
ஆமா. பிடிக்காது.
எங்க அம்மாவை இழுத்து போட்டு தெருவுல அடிக்கிறது.
ஆ, அடிக்கிறது.
எங்க அம்மா பார்த்தாங்க, மூணு ஊர்ல இருந்து வந்த மூணு குட்டியும் நேத்து வந்தவன் நம்மளை இழுத்து போட்டு அடிக்கிறான், இந்த கிழமையும் ஒண்ணுமே கேட்கலையே, இந்த உயிரை வச்சுக்கிட்டு நாம யார் இருப்பானா அப்படின்ட்டு ஒரு கவரை எடுத்துக்கிட்டு முந்திரி தோப்புக்கு போட்டு அங்க தூக்கு போட்டுங்க.
ஆ, ஆமா. ஆ, அடிக்கிறாங்க. சரி, இருக்கணும். ஆமா. ஆ, ஓ, காலையில போறாங்க.
காலாலே நடந்து போகலாம், சூத்தாலேயே வந்து போறாங்க.
ஆ, சரிங்க.
போனாங்க.
ஆ சரி.
ஆனா சாவ பயந்தவங்க கொண்டு கழுத்தை கிளம்பல போட்டு பொழுதுக்கு அழுதாங்க.
போட்டுட்டு அழுதாங்க.
ஒரு அஞ்சு மணி ஆச்சு.
ஆச்சு.
நேத்து வந்த குட்டியால நாம ஏன் சாப்பிடணும் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படி கிளம்பிட்டாங்க.
சாப்பிடணும். ஆ போவோம். சரி.
கிளம்பினாலும் சும்மா போனா மருமகளை வான்னு கூப்பிட மாட்டாளுவ அப்படின்ட்டு முந்திரி தோப்புல ஒரு புங்க மரம் இருந்தது.
ஆ மாட்டாள்வ. சரி. இருந்தது.
இந்த புங்க கோட்டை பூரா கொட்டிட்டு கிடந்தது.
எடுத்துக்கிட்டு ஆ கட்டிக்கிட்டு ஆமா வராங்க.
பூராத்தையும் பொறுக்கி மடியில கட்டிக்கிட்டு எங்க அம்மா தெரு மேல அதுக்கு அதுக்கிட்டு வராங்க. எங்க மூணு பேர் பொண்டாட்டி பார்த்தாலுவ காலையில அத்தை கோச்சிட்டு போய் யாருக்கா மல்லாட்டம் அஞ்சிட்டு கூலி வாங்கிட்டு வராங்க அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன செய்யறான்?
பார்த்தாள்வ. ஆ சரி. வராங்க. என்னது?
அத்தா அப்படியாவா வெந்நீர் போட்டு வச்சிருக்க, சோறு வடிச்சு வச்சிருக்கான், சாப்பிடுன்றா.
அத்தை அப்படியாவா? சரி. ஆ சரி.
சும்மா இருந்தா பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான் என் பொண்டாட்டி.
கொடுக்க மாட்டாள்வ.
நல்ல பொண்டாட்டி என்ன சொல்றான்?
ஆ அத்தை அப்படியாவா?
அத்தா அப்படியாவா மீன் குழம்பு வச்சிருக்கா, சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கா, சாப்பிடுன்றா.
வச்சிருக்க. ஆ சரி.
சின்ன பொண்டாட்டி என்ன சொல்றான்?
ஆ அத்தை அப்படியாவா?
அத்தா அப்படியாவா இட்லி சுட்டு வச்சிருக்கா, சட்னி அரைச்சி வச்சிருக்க, சாப்பிடுன்றா.
ஆமா. ஆ
இந்த மடியை பார்த்துட்டு மூணு பேரும் போட்டி போட்டுக்கிறாள்வ.
சரி. எப்படி?
ஏன்னு கேளு, மடி பெருசா இருக்க, ஒரு பத்து படி ஒரு ஏழு படி மல்லாட்டம் வரும், நாம புடுங்கிட்டு விட்டுருவோம் அப்படின்ட்டு இவ்வளவு கூப்பிடுறாள்வ.
ஆ இருக்கு. வருவோம். கூட்டுருவோம். ஆமா.
எங்க கிழ கிழவன் திண்ணையில உட்காந்துருந்தான்.
உக்காந்துக்கிட்டு எப்படி?
இத பாட்டா பாடுறான்டா. எப்படி? அடி ஆத்தூரா புல்லா ஆத்தூரா அது வராத புல்லா இது வராத ஏறி வராத புல்லா ஏறி வராத ஏமாறாத புல்லா ஏமாறாத எங்க தூரா புல்லா எங்க தூரா உங்க கொட்டா புல்லா புளியா கொட்டா எங்க கொட்டா புல்லா புளியா கொட்டா அப்படின்னு இத பாட்டா பாடினாரு.
சரி. ஆ ஆமா.
எங்க அப்பா பாண்ட உடனே எங்க அம்மா பார்த்தாங்க, நம்ம பாச்சாங்க பழிக்காதுன்னு தெருவுல மாதிரி அடிச்சுட்டு வீட்டு உள்ள வந்து பூந்துக்கிட்டாங்க.
ஆ படிக்காது. ஆமா. ஆ ஆமா.
என் பொண்டாட்டி மேரி ஒரு ஒடிச்சு கூடலாட்டம் ஒரு பொண்ணு வந்திருக்கு பாக்குமா.
ஆ
அம்மா ஆடு வேணும் பாடு வேணும். அம்மா ஆனாலும் உந்தன் புகழ் அடிப்பாடி. அம்மா ஆடு வேணும் பாடு வேணும் அழகு மாறியா அழகு மாறியா. ஆனாலும் பாட போறேன் உன்னை கோரி. அம்மாடி ஆம்பளை அம்மா ஆம்பளை ஆம்பளை.
ஆ எப்பேற்பட்ட ஆம்பளை?
இந்த ஆம்பளைய பார்த்தா
ஆ
அம்மா குண்டு குண்டு ஆம்பளடி அம்மா, குண்டு குண்டு ஆம்பளடி அம்மா.
என்ன விட வேணா குண்டு அங்க ஓடுற வேகத்துல எந்த புள்ளி இல்லாம மேய்ச்சிடாதேம்மா.
துரும்பா இழைச்சிட்டான்.
ஆ
இந்த மாதிரி சொல்லி சொல்லி துரு துரும்பா இழைச்சிட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ
ஏன்னா யாரு கண்ணு பட்டுச்சோ எவ கண்ணு பட்டுச்சோ தெரியல.
ஆ ஆ
நான் தினமும் ஒரு நாளா போல மூணு இட்லி இல்ல ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ
எந்த என் சக்காலத்து கண்ணு பட்டுச்சா தெரியலம்மா, ஒரு நாளைக்கு ஒரு இட்லி இட்லி சாப்பிடுறேன்.
ஆ இருபத்தி நாலு இட்லி.
சுத்தமா இழைச்சிட்டேன் நானு.
ஆ எப்போ என்ன எனக்கு ஒரு டவுட்னா, எனக்கு ஒரு டவுட்.
ஏய் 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 என்ன என்ன?
என்னங்க
அக்கா இந்த மொத்தமா இருக்கே, எந்த கல்ல அரிசி வாங்குன?
டேய், அது சொசைட்டில அரிசி வாங்குது.
வாத்தா எந்த
ஆ நான் எந்த கல்ல?
நீ எந்த கடையில வாங்குற? நான் எவ்வளவு கடையில?
ஆ
ரெண்டு ஒண்ணு தாண்டா கம்யூனிட்டி உள்ள போறான். ஏம்மா, அதனால யாரு கண்ணு பட்டுதான் தெரியல.
ஆமாங்க,
ஒரு இட்லி சுத்தமா சாப்பிடுறேன்,
சுத்தமா அப்படியே தட்டை தொடச்சிட்டு சாப்பிடுறேன்.
கண்ணு பட்டது. அதுக்கு என்ன இருக்கு? இடம் கிடைக்குதே இல்ல. ஆ ஏர்ல தண்ணி வாங்குற மாதிரி வாங்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஐயோ இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்து ஒரு நீலகர முக்காடு போட்டுக்கிற பாரு, என்ன அப்படி பார்த்து சிரிக்கிறான்.
ஆ என்னங்க?
உட்காந்துக்கிற பாரு, என்னை பார்த்து கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறான்.
ஆ ஆஹா ஆமா ஆமா, நீ வாச்சத்த பூச்சி.
நான் வாய் சத்து போன மூச்சுங்க. நான் ஒண்ணுங்கிற பப்பா குட்டி.
ஆ பப்பு குட்டி, சின்ன குட்டி. ஆ ஆ ஆ ஆ எப்படி மதிக்கணும்?
ஆனா இருந்தாலும் ஒரு பெண்ணை பார்த்தால் எவ்வாறு மதிக்க வேண்டும்? பெற்ற தாயாகவும் கூட பிறந்த தங்கையாகவும் பாவிக்க வேண்டுமா?
ஆ ஆ ஆ
ஆனா வந்த உடனே நீங்க என்னங்க கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறீங்க?
ஆ நான் குள்ள குள்ள வார்த்தை பேச மாட்டேன். அத போல நான் உனக்கு.
சரி, நான் ஒரு விடுகதை சொல்றேன், அந்த விடுகதைக்கு நீங்க பதில் சொல்றீங்களா?
ஆ ஆ அப்படியா? ஏப்பா வெடி போட போதான் காதுல கை வச்சிருக்க. வெடி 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 போடு.
சாண்டா குடிச்ச மச்சான்.
யார கேட்டா? பிச்சு.
ஏங்க இது விடுகதை.
ஆ
ஆமா, கும்பலா வந்து வாத்திர விட்டு சாப்பிட்டு வந்தோம்.
ஆமா.
அதுக்குள்ள போய் எவ்வளவு சண்டை பிடிச்சி வந்தீங்க?
ஓ, அத வாத்தியார் வீட்டுக்கு பின்னால பாத்ரூம் இருக்கா, அங்க போய் குடிச்ச கம்மியாச்சு. அது வீடு கதறா போடா.
சாண்டா குடிச்ச மச்சான் ஒரு சத்திரத்தை கட்டி வச்சான்.
சாண்டா குடிச்ச மச்சான் சத்திரத்தை கட்டி கட்டி வச்சான்.
எப்படி போக வர வழி விட்டா, வந்து உள்ள கைய விட்டான், விளக்கமிச்சா வேலைய பார்த்தா.
சத்திரத்தை போக வர வழி விட்டான், வந்து உள்ள கைய விட்டான்.
என்னங்க இது அர்த்தம்?
எனக்கு தெரியும்.
ஏங்க அது மட்டும் கிடையாது, இந்த வெடியை நீங்க வெடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் எல்லாம் கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏம்மா, எனக்கு விடுகதை விடுகதைக்கு பதில் போட தெரியல.
ஆஹா சொல்லுங்க.
நான் ஒரு விடுகதை போடுறேன். ஏன்னா அந்த விடுகதைக்கு நீ பதில் போடலன்னா நீ
ஆ டோய் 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 ஐயோ எப்பா
கால் சந்தில போடணும். என் கால் சந்தில நீ போடணும்.
நானா?
ஆ வரட்டா?
ஆஹா சரிங்க, சொல்றேங்க.
நேற்று வந்தவரை
நேத்து வந்தவரே
என்னதை நீக்கி பார்த்தவர, ஒன்னே எண்ணி தட்டுல வச்சு நிறுத்து பார்த்தவர.
எனது நீக்கி பார்த்தவர.
ஏன் அது எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஏய் வரடா, சொல்லாதீங்கடா.
இல்ல எனக்கு தெரியாதா கேக்குறேன். இல்ல எனக்கு தெரியாதா?
ஏய் சொல்லாதீங்கடா, சொல்லாதீங்கடா.
ஏய் எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஏன்டா என் தாலியா இருக்கிறீங்க?
அது கத்திரிக்காய்.
எனக்கு என்ன இருக்கிறான் தேவைய பசங்க, நான் சும்மா இருக்க மாட்டான்.
வாடி போட போச்சு.
சரி, அதுக்கு சின்ன பிள்ளை சொல்லிட்டான்.
ஆ ஆ சொல்லு, இரு இரு.
ஒன்னொரு வீடுக்காக சொல்றேன்.
என் வீட்டுக்கா தான் சீறி போச்சே, நானே சொல்றேன்னா.
ஆ ஆ
சப்பாத விட்டா நுழையல, சப்பிட்டு விட்டா நுழையுது.
ஆ
அதுவும் எனக்கு தெரியாதா? இல்ல நான் கேக்குறேன். இல்ல எனக்கு தெரியாதா கேக்குறேன். ஏய் எனக்கு தெரியாதா? ஏய் எனக்கு தெரியாதா?
சொல்லிட்டு போங்கடா, சொல்லிட்டு போங்கடா.
ஏன் இல்ல எனக்கு தெரியாதா?
அப்புறம் நான் வெளியே போடல, தெரியாதுக்கு.
தெரியாது.
சரி வா, விடுகாத வெடி.
எங்க அது என்ன தெரியுமா?
ஆ ஆ ஓ சினிமா தியேட்டரு.
ஒரு சினிமா தியேட்டர். ஆமா, தாண்டா குடிச்ச மச்சான் ஒரு சத்திரத்தை கட்டி வச்சாலும் ஒரு, ஆமா, ஒரு சினிமா கொட்டம் கட்டி வைக்கிறாங்க, கட்டி வச்சாங்க.
ஆ தாண்டா குடிச்ச மச்சான் சத்திரத்தை கட்டி வச்சான், பெருசா கட்டி வச்சாரு. ஆ ஆ விட்டா.
அது மட்டும் கிடையாது, போக வர வழி விட்டா நான் அப்படியே லைன்ல கணக்கு பார்க்க விடுறாங்களா டிக்கெட் வாங்குறதுக்கு?
ஆமா. ஆ ஆமா, அங்க கொண்டு உள்ள குந்தல் தான் கையை விடுறோம்.
பொந்து உள்ள கைய விட்டா டிக்கெட் நம்ம எது உள்ள வாங்குறோம்? அதுக்கு என்ன இங்க வர்ற?
இது அது சந்தை அங்கதான் இருக்குது.
ஆ விளக்கம், ஆ விளக்க வச்சா வேலைய பார்த்தா, லைட்டை நிறுத்தினா படத்தை போட்டுட்டான்.
டிக்கெட் எடுக்கிறது. ஆ உள்ள போய் உட்காந்த உடனே படத்தை போட்டு விட்டான். சரிதான், இதானா? சரி, ஏன் வீட்டுக்காதா நம்பு போச்சு விடுதி வரைக்கும்.
சரிங்க, உங்க வீட்டுக்கார சொல்லுங்க.
என்ன என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா?
என்னங்க
ஊசி நூலு நூலு
ஊசி என்னடி அம்மா அம்மான்னுட்டு சொன்னா கடைசி பொடுக்கு முடிச்சிட்டான்.
இரு, முதல் நூலை விடுறோமா, அந்த ஊசி தொலையில நுழையுதா, இப்படி சப்பிட்டு அப்புறம் சோறு வருமா, அப்புறம் தானே நுழையுது. இதான் ஊசி நூலு.
செல்லா, இவ்வளவு ஒரு கருத்தா பேசுறேன், இலக்கண தமிழ் மொழியோடு பேசுகின்றாய்.
ஆ ஆ பேசுறேன், நான் பிய திங்கிறேன்.
உன் வவுத்துக்கு என்னடா சாப்பிடுற?
அதாவது கேட்கிற கேள்வி பகவான் புண்ணியத்துல நீங்க அந்த அம்பாள் புண்ணியத்துல அஞ்சு கிலோ வாங்கினாரோ வாத்தியார் மீன், கெண்டை மீன் பத்து கிலோ வாங்கினாரோ, வெறும் மீன் குழம்பு தான், வறுவல் மீன் தான், குறையில்லாத சாப்பிட்டோம்.
ஆஹா ஆஹா, குறை கிடையாது, உண்மைதான்.
உன் கூட தானே மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டோம். என்ன திங்க அது என்னது?
எங்க அண்ணன் வயிற்றுக்கு பீத்துன்றாரு.
ஏங்க வேணாம்
இல்ல.
தம்பி, இரு இரு இரு, நீ ஒரு வாரத்துக்கு சாப்பிடு,
அம்மா
சரி, உனக்கு எப்படி நான் தெரியும்?
பிபி சுகரே வராது. சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும். சரி, ஓ
ஏங்க இது இருக்கிற சத்தியம் ஒன்று சமயம் பதினாறு வழங்கக்கூடிய அம்பா ஜெகரச்சகி அங்காள பரமேஸ்வரியம்.
ஆ அங்காள பரமேஸ்வரி.
எப்படி ஒரு மாரியாத்தா கோயில் வச்சா எங்க வைப்பாங்க?
ஆ ஒரு ஊரு உள்ள
ஒரு ஊர் உள்ள வைக்கிறாங்க. ஆமா, ஒரு விநாயகர் கோயில் வச்சா ஒரு உள்ள வைக்கிறாங்க.
ஊரு உள்ள வைப்பாங்க.
எப்படி ஒரு ஐயனார் கோயில் வச்சா ஒரு ஏரிக்கரை ஓரத்துல வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்த அம்மா அமர்ந்திருக்காளே எப்படியாப்பட்டவள் தெரியுமா?
ஆ ஆ எப்பேற்பட்டவங்க?
எட்டு எப்படியாப்பட்ட இடத்துல அமர்ந்திருக்கா தெரியுமா? மேல் மலையனூர் இருக்கிறது, மேல் மலையனூர் சுத்தி எட்டு சுடுகாடா.
ஆ ஆமா. ஆ எட்டு சுடுகாடு.
எப்படி எட்டு சுடுகாடா?
ஆமா.
அந்த எட்டு சுடுகாட்டு மத்தியில அமர்ந்திருக்கிறார் ஆசானம் போட்டு மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி.
அவன் புகழை பாட வேண்டும் என்றால் எப்படி பாட வேண்டும்?
ஆ எப்படியா?
அம்மா மலையனூர் ஆத்தா உந்தன் மகி.